எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம thirukuralல அறத்துப்பால்ல நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு குறளை பார்க்க போறோம். நெ நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ் உலகு. நெருநல் நேற்று, உளன் ஒருவன் இருந்த ஒருவன், இன்றில்லை என்னும் இன்று இந்த உலகத்தில் இல்லை என்னும், பெருமை இந்த இடத்துல இயல்பு அப்படின்னு எடுத்துக்கிடணும். உடைத்திவ் உலகு கொண்டது உலகம். அதாவது நேற்று இருந்தவன் இன்று இல்லை. வாழ்க்கை தோன்றி மறையக்கூடியது. அதனால் நல்ல காரியங்களை உடனே செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தமா இருக்கும். அரண்மனை மாதிரி வீட்டை கட்டின நம்ம முன்னோர்கள் அந்த வீட்டு வாசலை பெருசா வைக்கல. ஏன்னா அவங்களுக்கு ஆணவம் தலைக்கேறிவிடும் அப்படின்னு நினைச்சு குனிஞ்சு போகணும் அப்படிங்கிறதுக்காக சிறிய வாசலா வைப்பாங்க. அது மாதிரி தான் நீண்ட நெடுஞ்சாலைகளை கட்டினவங்க வாகன ஓட்டிகளை எச்சரிக்கை செய்வதற்காக வேகத்தடைகளை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதுபோலதான் valluvarும் நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்தை பாடியிருக்காரு. நிலையாமையை பற்றி பாடியிருக்கிறதுக்கு காரணமே மக்களை நல்வழிப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான். அதான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். மாவீரன் அலெக்சாண்டர் வந்து உலக படத்தை கையில வச்சுக்கிட்டு ஒரு தடவை அடுத்து வெள்ள நாடுகளை தேடிக்கிட்டு இருந்தான். அப்ப அவனோட குருநோ குருநாதர் டயோனிஜியஸ் அப்படிங்கிறவர் அங்க வந்தாரு. வந்து அலெக்சாண்டரை பார்த்து என்ன தேடுற அப்படின்னு கேட்டாரு. அடுத்து ஜெயிக்கிறதுக்காக நாட்டை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். உடனே அவர் பையிலிருந்து ரெண்டு மண்டை ஓடுகளை எடுத்தாரு. இதுல உன் தந்தை பிலிப்புடைய மண்டை ஓடு எதுன்னு கண்டுபிடிச்சு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. தெரியலையே குருதேவா அப்படின்னு அலெக்சாண்டர் சொன்னாரு. அலெக்ஸ், உலகத்தையே நீ ஜெயிச்சாலும் உன் மண்டை ஓட்டோட அடையாளமே யாருக்கும் தெரிய போறதில்ல. அப்படி இருக்க ஏன் உயிர்களை கொன்று குவிக்கிற அப்படின்னு கேட்டாரு. அது மாதிரிதான் ஒரு தடவை, அது அலெக்சாண்டரா நெப்போலியனான்னு தெரியல, யாரோ ஒருத்தர் நான் இறந்த பிறகு சவப்பெட்டியில என்னோட கைகள் ரெண்டையும் வெளியில தொங்குற மாதிரி வைங்க அப்படின்னு சொன்னாராம். மற்றவங்க ஏன் அப்படி அப்படின்னு கேட்டப்ப, எத்தனையோ போர்கள்ல ஜெயிச்சாலும் நான் இறந்த பிறகு எதையுமே கொண்டு போகல அப்படின்னு மற்றவங்க தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படின்னு சொன்னானாம். இதைத்தான் நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்துல valluvarும் சொல்லியிருக்காரு. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, நாளைக்கு பார்ப்போம்.